இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
இவ்வளவு நெகட்டிவா சவுண்டுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி ஒரு பிஆர் வச்சு ஒரு குரூப்பை வச்சு அவளை நான் சப்போர்ட் பண்றேன்ற பேர்ல ஒண்ணு பண்ணி சவுண்டை இப்ப இவ்வளவு தூரம் நெகட்டிவ் ஆக்கிட்டீங்களா, அதுக்கு நான் தான் காரணம்னு ஒரு குரூப் வேற சொல்லுது. நான் டே ஒன்ல இருந்து ஒரு விஷயம் தான் சொல்றேன், வெளில நடக்கிற எந்த விஷயத்துக்கும் Soundharya சம்பந்தம் இல்லைன்ற. Soundharya ஒண்ணு சொன்னாங்க, நல்லா வாட்ச் பண்ணீங்களா? நான் இந்த கோப்பையை எனக்கு கொடுத்துருந்தீங்கன்னா எங்க அப்பா புடுங்கி முத்துக்கிட்ட கொடுத்துருப்பாருன்னாங்களே, அதுதான் Soundharya, Soundharyaவுடைய ஃபேமிலி. ஒரு ரிவ்யூவர் ஒண்ணு சொல்றாங்கன்னா அது ஒருத்தங்க இன்ஃபுளுன்ஸ் ஆகி ஓட்டு போடுறாங்கன்னா அப்படி கிடையாது. அவங்க ரிவ்யூவர் சொல்றதுல ஒரு சென்ஸ் இருக்கணும். இன்னைக்கு ஒரு அரசியல் சாயத்தை முத்துக்குமரன் மேல பூசுறாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு ஆளுங்கட்சியா இருக்கிற டிஎம்கே அப்படின்ற கட்சியை முத்து முக்குமரன் பின்னாடி இருந்ததுனால முத்துக்குமரன் வின் பண்ணிட்டாரு. ஏன்னா வெளியில வந்தோன்னு கேட்கும் போது என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டா, சப்போஸ் எது நான் உங்களுக்கு தரணும் அப்படின்னு கேட்டா, இவ்வளோ பெரிய ஐடி விங்ல இருந்து உங்களை லபக்கா நான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி ரன்னர் ஆக்கியிருக்கோம் அப்படின்னு உருட்டலாம்ல. இதுதான் அவங்களுடைய தாட் ப்ராசஸ். இப்ப முத்துக்குமரனுக்கு அரசியல் பின்புலம் இருந்துச்சு வச்சுக்கலேன்,
ம்.
அவர் ஏன் வந்து சின்ன ரூம்ல தங்கணும்? அவர் ஏன் பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்யணும்? நான் கேட்க கேள்வி புரியுதா உங்களுக்கு? அவர் ஏன் பத்து கம்பெனிக்கு மாறணும்?
புரியுது, புரியுது.
அவர் ஏன் ஒரு விஜய் டிவில போய் ஒரு ரோலுக்கு அலையணும்? அந்த ரோலுக்கு அப்புறம் எப்படி பிக் பாஸ்க்கு போகணும்? அதுக்கப்புறம் தனியா இன்ஃபுளுசர் கேம்பெயின் பண்ணணும். அதுல அவருடைய தமிழை பிடித்து நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்ணணும். அதுல அவர் வந்து திறம்பட செஞ்சு அவருடைய ஆஹ் பேச்சாற்றல், அவருடைய ஒரிஜினல் உழைப்பு, இந்த ரெண்டும் தான் அவருக்கு வந்து இந்த அளவு கொடுத்துருக்கு. முத்துக்குமரன் பேசிக்கலா ஃபேமஸ் ஆன விதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் ஃபுட் ரிவ்யூ பண்ணுவார்.
ம்.
இங்க ஃபுட் ரிவ்யூ பண்ற ஆயிரம் பேர் இருக்கான். எல்லாரு மேலேயும் நம்ம வந்து அரசியல் சாயம் பூச முடியாது. பர்த்டே கட் பண்ற மாதிரி ஒருத்தன் கட் பண்ணுவான், வண்டி எடுத்துட்டு போய் ஒரு பத்து பேர் இடிப்பான். அவன் மேல பூசுறாங்களா அப்படின்னா பூசி பிரயோஜனம் கிடையாது. ஆனா இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, இந்த பக்கத்துல வாட்ச் பண்ணீங்கன்னா இன்னொரு பக்கத்துல பேசிக்கலா இந்த மாதிரி ஒருத்தர் வின் பண்ணிடக்கூடாது, இந்த மாதிரி ஒரு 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 அடித்தட்டு ஆள் வந்துடக்கூடாது. என்னென்னமோ போடுறாங்க ட்விட்டர்ல, காஸ்ட்ன்றாங்க, எங்க வீட்டுல வேலை செய்யற மாதிரி இருக்கான் இவன் வின்னரான்றாங்க. எனக்கு புரியல, உங்களுக்கு என்னதான்டா பிரச்சனை? டே ஒரு நா ஒரு ஒரு மனுஷன் அந்த வீட்டுல நூத்தி அஞ்சு நாளும் இன்னைக்கு எனக்கு காசு கொடுத்துருக்காங்கன்னு உடைக்கிறானே, அதை விட அவன் எனக்கு என்ன டிசர்வ் வேணும்? என்னங்க டிசர்வ் வேணும்? நீங்க நியாயமா சொல்லுங்க. மனசாட்சி வேணாம். அவன் அழுதா கூட நடிப்புன்றாங்க, அவன் எமோஷனல்ல கூட நடிப்புன்றாங்க. இதை உங்களுக்கு பிடிச்சவங்கள அவங்களால சொல்ல முடியுமா? இன்னொரு குரூப், ஒரு பெண்ணா போட்டு அமுக்குறாங்க, ஒரு பெண்ணை அடிமையாக்குறாங்கங்க, ஒரு பெண் மேல வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கங்க அப்படின்றாங்க. ஐயோ என்ன ஒரு பெண்ணியவாதிகள், நீ கொஞ்சம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா இந்த ட்வீட் போட்டிருக்காங்க. கீழே பார்த்தா அவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? ஜாக்லினா வண்ட வண்டியா கேட்டிருக்காங்க, மஞ்சரியோட அஞ்சு வயசு குழந்தைய திட்டிருக்காங்க. பெண்ணியவாதிகள். புரியுதா உங்களுக்கு பிரச்சனைங்க? நான் எதை நெகட்டிவா சொல்றேன்னு தெரியுதா?
எஸ்.
இந்த பொது அறிவு அவங்களுக்கு கிடையாது. நான் விஷ்ணு விஜயை கூட நான் வந்து பெருசா தவறா சொல்ல மாட்டேன். ஏதோ அவருக்கு ஊக்கார் குரூப், நம்ம ஆள் நம்ம லவ் பண்ற பொண்ணு வின் பண்ணணும்னு நினைக்குது, ஓகே ரைட்டு, அது அவருடைய personal panchayat, that is up to him. ஏய் நீங்களா யாரா மத்தவனுங்களாம் என்னடா அப்படி பண்றீங்க, என்னடா உங்க பிரச்சனை அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் வேற, சனம் செட்டி அவர்கள் பதினேழு லட்சம் ரூபா வந்து இவங்க ஏமாத்திட்டாங்க, அது வந்து ஸ்கேம் இவங்க பண்ணியிருக்காங்க, இவங்க ஏமாந்ததை இவங்க தான் ஸ்கேம் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு ஒரு ட்வீட் போட்டாங்க. அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அந்த ட்வீட்டை போட்டதுக்கு அப்புறம் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சு அவங்க இவங்க ஒரு எஃப்ஐஆர் காப்பியை போட்டாங்க.
ம், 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 ம்.
அதே எனக்கு அவங்க மெசேஜ் அனுப்பிச்சு இது ஒரிஜினலா பிரதர்ன்னு கேட்டாங்க.
ம்.
ஒரிஜினல் உண்மைதான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அடுத்த வீடியோல போய் அவங்க திருத்திக்கிறாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்களுடைய தாட் ப்ராசஸ்ல பதினேழு லட்சம் ரூபா ஒரு பொண்ணு ஏமாறுமா ப்ரோ, இது சும்மா அப்படின்னு அவ அவங்களுடைய தாட்ல நினைக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட கால் சனம் அவர்களுக்கே வந்திருக்கு. ஆனா அதோடைய டீட்டெயில்ஸ் வந்து ஒழுங்கா வரல. அவங்க இவங்க கன்வே பண்ண விதம் வந்து ஒழுங்கா ஃபுல்ஃபில்லா இல்ல. இப்ப Soundharyaவை எனக்கு தெரியும், நான் சொல்லலாம் அது உண்மைன்ட்டு. ஆனா ஆதாரம் வந்ததுக்கு அப்புறம் அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க போய் ரெஃபரைன் பண்ணிட்டாங்க.
ம், ம், ம்.
நம்மளுடைய வீடியோலயே நம்மளோட ரிவ்யூலயே ஒரு விஷயத்த மாத்தி சொல்லியிருப்போம், அடுத்த நாள் வந்து அதை மாத்திருப்போம்.
ஆமா.
ஆனா ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயத்தையே புடிச்சு தொங்குனா அவங்க மேல ஃபுல்லா அபியூஸ். ஒரு பெண் மேல வரக்கூடாதா, ஒரு பெண் மேல ஏன் இவ்வளவு அபியூஸ் பண்றீங்கன்னு சொல்றவனே சனம் மேல அபியூஸ் பண்ணிட்டு இருக்கான் சோசியல் மீடியால. யாரா நீங்க? எது தெரியுமா அதிகமா வலிக்கும்? இந்த சமுதாயத்துல உங்க கருத்தை நீங்க எடுத்து வைக்கும் போது காசு வாங்கிட்டு வச்ச அப்படின்னா சொல்றவன் யார் தெரியுமா? காசு வாங்கிட்டு தான் சொல்லுவான்.
இந்த வெற்றி இருக்குல்ல, முத்துக்குமரனோட வெற்றி தவிர்க்க முடியாத ஒரு வெற்றி. இது இன்னைக்கு நாம நேத்து நாம இதை சொல்லல, நாம விட்டுருங்க, வீட்டுல இருந்து வெளில வந்து அத்தனை பேரும் சொன்ன பேர் முத்துக்குமரன் தானே.
எஸ்.
Soundharya பேரையோ, விஷால் பேரையோ, பவித்ரா பேரையோ, ஆஹ் வேற யார் இருந்தா ரயான் பேரையோ யார் சொன்னா? அந்த வெற்றியை கூட நல்லிஃபை பண்ண பாக்குறாங்க. ஆனா எவ்வளவு பெரிய புதிய புனிதவாதிகள் அப்படின்னா, சீசன் சிக்ஸ்ல ஒரு மனித குல மாணிக்கம் ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன சொன்னாரு, எனக்கு இவரு தெரியும் அண்ணி, ஹாப்பி பொங்கல் ஹாப்பி தீபாவளி, அண்ணா ஹாப்பி பொங்கல் ஹாப்பி தீபாவளினார். வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டே ஒரு அரசியல் கட்சி சார்ந்த ஒரு நபரை சொல்றார். அபியூஸ் பண்றாரு, கேவலமா பேசுறாரு, தட்டுல எச்ச துப்பி கொடுக்குறாரு, இதெல்லாம் பண்றாரு. ஏதோ ஒரு காரணத்துல அவர் இன்னும் பண்ணிடுறாரு. ஏன்னா இப்ப இருக்க இப்ப இருக்கிற குரூப் அப்படிப்பட்ட குரூப் போல.
ஓகே.
இப்ப என்ன கொடுமைனா, இது மொத்தத்துக்கும் ஒரு குரூப் வந்து அடிச்சுல சிங்கிச்சா மக்கள் நாயகன் அப்படின்னு ஒரு சிங்கிச்சா இருந்துச்சுல ஒரு குரூப்.
ம். ம்.
அதே குரூப் தான் இப்ப முத்துக்குமரனை நீங்க அதே கட்சியில வந்து பேக்கப் வச்சுதான் வின் பண்ணீங்க, உங்க வின்னு செல்லாது அப்படின்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவனோட வின்னுனா செல்லும், உங்களுக்கு தெரியாதவனோட வின்னுனா செல்லாது. தலையெழுத்து இவனுங்களுக்கு. இன்னைக்கு ஃபுல்லாவே ரொம்ப பாசிட்டிவா இருந்துச்சு. ஏவி காட்டப்படுமான்னாங்க, காட்டினாங்க. அற்புதமா இருந்துச்சு. ஜாக்லின் ஃபேன்ஸ் எல்லாம் ஹாப்பி.
வேற ஆமா, ஆமா, ஆமா. கூடவே எப்ப தெரியுமா இன்னும் அந்த ஹாப்பினஸ்க்கு ஒரு எக்ஸ்ட்ரா பூஸ்ட் கிடைச்சது. சத்யா, ஜெஃப்ரி, ஜாக்லினை கூப்பிட்டுறலாமா அப்படின்னு விஜய் சேதுபதி சார் கேட்ட உடனே தான் ஒரு ஒரு எனர்ஜியே வந்தது.
ஆமா, சிரிச்சாங்கல்ல, சார் கூப்பிடலாம் சார், கூப்பிடலாம் சார்.
அவங்களுக்கே ஐயையோ பாத்துட்டாங்களா. ஆமா, அதுக்கான கிளாரிபிகேஷனும் இன்னைக்கு பண்ணாங்க.
அது தங்கு மொமெண்ட்.
ஆமா, தக் மொமெண்ட்.
அதே போல ஜாக்லின் ஒரு விஷயத்த சொன்னாங்க பாத்தீங்களா ஸ்டேஜ்ல,
என்னது சார் சொன்னாங்களா?
சார் என் கண்டஸ்டன்ஸ் என் கூட வெளிலையும் ஆடினாங்க, வீட்டுக்குள்ளேயும் ஆடினாங்க.
உள்ளே. ஆமா, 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 ஆமா.
அதுதான் தக்கு.
உம்.
எல்லா கண்டஸ்டன்டையும் அபியூஸ் பண்றது. எனக்கு இது இது இப்போ பதினோரு கண்டஸ்டன்ட் நீங்க அபியூஸ் பண்ணுவீங்களா, பதினோரு பேரை திட்டுவீங்களா? ஆனா பதினோரு ஃபேண்டம் சேர்ந்து உங்களை கேள்வி கேட்டுச்சுன்னா அது பிஆர்.
ஆனா இந்த சீசன் தான் லெஸ் டாக்ஸிக், சி வாயில வர மாட்டேங்குது. லெஸ் டாக்ஸிக் டாக்ஸிசிட்டியா?
டாக்ஸிசிட்டியே கிடையாதுமா வீட்டுக்குள்ள.
ஐயோ என் வாயில வர மாட்டேங்குது.
ஆஹ் டாக்ஸிக் சீசனே இது கிடையாதுமா, வீட்டுக்குள்ள டாக்ஸிக்கே கிடையாது, வெளியில பூரா டாக்ஸிக்.
டாக்ஸிக் ஆ லெஸ் டாக்ஸிக் சீசன். உள்ள பூரா வாஸ் டாக்ஸிக். அதான் நானும் சொல்ல வந்தேன். உள்ள நான் டாக்ஸிக், டாக்ஸிக் வெளியில வந்து நான் டாக்ஸிக், அந்த மாதிரி ஆப்போசிட்ஸ்.
அதாவது நெகட்டிவ் பிஆர் ரிவீல்டு சீசன் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பெருமை இந்த சீசன் எயிட்டையே சேரும் அப்படின்னும் பேசிக்கிறாங்க.
ஆமா அம்மா, இது நாலாவது சீசன்ல இருந்தே ஆரம்பிச்சிருச்சுமா, இது இன்னைக்கெல்லாம் ஆரம்பிக்கல.
பட் அது ரொம்ப கரெக்டா ஒரு டேர்ம் டெர்மினாலஜியா வச்சு சொல்லக்கூடிய சீசன்னா அது இந்த சீசனா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
So whatever negatives apart.
so அதான் அது அது வந்து பெரும்பாலும் மெச்சூர் ஆகி மெச்சூர் ஆகி மெச்சூர் ஆகி இந்த அளவுக்கு வந்து ஒரு கேவலமா ஒரு பாசிட்டிவா நிக்குது. ஆனா இது சவுண்டுக்கு ஒண்ணுமே தெரியாது. இப்ப சவுண்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்களே, சவுண்டுக்கு இந்த எல்லா விஷயமும் தெரியுமா?
ம்
இன்னைக்கு ஸ்பேஸ்ல ரவீந்தர் சொன்னார்,
நெகட்டிவ் பிஆரா?
இது அத்தனையும் அவங்க யாரை நம்பி கொடுத்துட்டு போனாங்களோ அவங்க தான் பண்றாங்க, இவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, பேசுற அத்தனை ரிவ்யூவரையும் தாக்கியிருக்காங்க.
ம் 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 ம்
புரியுதா உங்களுக்கு? இவ்வளவு விஷயங்கள் பண்ணி அத்தனை ரிவ்யூவரையும் தாக்கி அத்தனை பேரையுமே உங்களை அகைன்ஸ்டா ஆக்குற அளவுக்கு உங்களுடைய நட்பு வேலை பார்த்திருக்கு அப்படின்னு ரவீந்தர் பதரே சொல்லிட்டாராம் உள்ளே.
எப்படி தெரியும்?
நீங்க ஒரு ஸ்பேஸ்ல சொல்றாரு. அதுக்கு அவங்க சாரியும் கேட்டாங்களாம். ஏன்னா அதுதான் Soundharya.
இந்த லைவ்ல போச்சுன்னு நினைக்கிறேன். நான் கூட ஏதோ ரீல் பார்த்த மாதிரி ஞாபகம் வருது. அவர் சொல்லாம சொல்லிருப்பாரு இன்டைரக்டா.
சாரி கேட்டாங்க இல்ல, டைரக்டாவே சொல்லிட்டாராம்.
ம் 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 ம்
இன்னைக்கு ஷோலாம் முடிஞ்சிச்சு, நீங்க நான் சொல்லலாம். டே ஒன் எனக்கு எப்படி Muthukumaran கால் பண்ணி அண்ணன் நான் போயிட்டு வரேன்னு சொன்னாரோ, எப்படி எனக்கு Soundharya கால் பண்ணி அண் ஜோ நான் போயிட்டு வரேன்னு சொன்னாங்களோ, அதே போல ரவீந்திரன் எனக்கு வந்து ஜோ நான் போயிட்டு வரேன்னாரு. ஓகேவா?
ம்.
மூணு பேர்ட்ட நான் சொன்னேன், மூணு பேரும் பார்த்து ஒன்னா இருந்துங்க அப்படித்தான் சொன்னேன்.
<laughs> சண்டை போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது.
ரவீந்திர பிரதர்ட்ட இல்ல, ரவீந்திர பிரதர் கிட்ட அவங்கள பாத்துங்க அப்படின்னு. ஏன்னா ரெண்டு பேரும் சின்ன குழந்தைங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
ரவீந்திர பிரதர்கிட்ட பர்சனலா அதை சொன்னேன். அவங்க கிட்டயும் சொன்னேன், ரவீந்திர பிரதர் வராரு, நான் அவங்கள பா முத்துக்குமரனை பாத்துக்கோன்னு சொல்லல, ரவீந்திர பிரதர் வராரு, அவருக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது, அவர் கொஞ்சம் பாத்துங்க அப்படின்னு.
ரைட்.
நீங்க ஃபர்ஸ்ட் வீக் அவங்க ஹெல்மெட் ஆற வரைக்கும் பாத்தீங்கன்னா அவருக்கு உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் சவுண்ட் ஒரு பக்கமும் முத்துக்குமரன் ஒரு பக்கமும் நிற்பாப்புல.
ம்.
ஃபர்ஸ்ட் வீக் எடுத்து எல்லாரும் பாருங்க. இந்த வாட்டி சிவகுமார் கிட்டயும் நான் அதான் சொன்னேன், வீட்டுக்குள்ள போறாங்க போறீங்க போறாங்க எல்லாரும் போய் Soundharya பிஆர்னு சொல்லி அடிக்க போறாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியும், நான் இன்டர்வியூ எடுக்கும்போது அந்த வைப் எனக்கு தெரியும், அடிப்பாங்க, நாம அதை தடுக்க முடியாது. ஆனா அவ அழுதானா பக்கத்திலே கூட நில்லுங்க. எல்லா இடத்துலயும் சிவகுமார் நின்னார்.
அத பாசிட்டிவா எடுத்து சொன்னாரு Soundharya அவர்களுக்கு.
இதை நான் சொல்றது போயினா நீங்க சிவகுமாருக்கே டிஎம் பண்ணிக்கிறேன். அது நான் நான் ஒன்பது இன்னைக்கு நீங்க ஸ்பேஸ்ல ஒரு பையன் வந்து கேட்டாமா, அந்த பையன் பேரு மறந்துட்டேன், நல்ல பையன். அந்த பையன் வந்து கேட்டான், இந்த மாதிரி Soundharya அவர்களை எல்லாரும் போட்டு அடிக்கிறாங்க, மிதிக்கிறாங்க, யாருமே சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க, ஒரு பெண்ணு மேல வரக்கூடாதான்னு.
ம்.
சரி, நான் என்ன கேட்டேன், ஓகே சூப்பர்மா சூப்பர், நல்ல விஷயம். Soundharya அவர்களுக்கு ஏமா வின்னர் ஆகணும், ஒரு பத்து விஷயத்த சொல்லுமா. அவங்க ரியலா இருந்தாங்க, அவங்க ட்ரூவா இருந்தாங்க, அவங்க ஆனஸ்டா இருந்தாங்க. ரியல், ட்ரூ, ஆனஸ்ட்.
ஒரே விஷயத்த மூணு விதமா.
யாரா நீங்க? நான் உடனே சொல்லிட்டேன், இந்த ரியலா இருந்தாங்க, ஆனஸ்டா இருந்தாங்க, ட்ரூவா இருந்தாங்க, கியூட்டா இருந்தாங்க, ஸ்வீட்டா இருந்தாங்க, அதெல்லாம் வேணாம். கேம்ல என்ன பண்ணாங்க? இது ஒரு இது ஒரு ரியாலிட்டி ஷோங்க, ரியலா இருந்தாங்க. போன வாட்டி அது இது கேம் ஷோ, நீங்க அவன் வின் பண்ணும்போது ரியாலிட்டி ஷோல எதிர்பார்க்க கூடாது, கேரக்டர் எல்லாம் பார்க்க கூடாது. நீங்க ஆறாவது சீசன்ல இப்படி திருப்பி ரியாலிட்டி சொல்றீங்க, யாரா நீங்க? இது வந்து ஒரு ரியாலிட்டி கேம் ஷோடா அப்படின்னு நான் சொல்லடா, கமல் சார் சொன்னாரா. ஆனா நான் ஒண்ணு சொல்றேம்மா, இன்னைக்கு இந்த நூத்தி அஞ்சு நாள் நம்ம உழைத்ததற்கு, நம்மள மக்கள் நம்புனதுக்கு ஒரு வெற்றியாளர் அவரோட உழைப்புல, நாமெல்லாம் பேசுனாலும் அவர் வின் பண்ணல, அவருடைய உழைப்போட கிரெடிட்டை ஒருத்தர் எடுத்துக்கிறானா அது அடுத்தவன் குழந்தைக்கு தான் அப்பன்னு சொல்றதுக்கு சமம். எவ்வளவு பெரிய கேவலமோ அந்த அளவுக்கு கேவலம் அது
சரி.
ஜென்ரலா. சோ பேசிக்கலி நாம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, முத்துக்குமரனோட இந்த வெற்றிக்கு காரணம் முத்துக்குமரன் தான், எந்த பிஆரும் கிடையாது.
ஓகே.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.